இது ஐடி கம்பெனியில் என்னமோ அவங்கள்ட்ட என்னமோ சட்டத்திட்ட நடைமுறைகளை வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணுறானுங்கப்பா, பத்து பேர் மாற்றுக்கட்டில் ஃபோன் பண்ணுறான். எப்படி வந்து பெண் ஊழியரை வந்து நீங்கள் வந்து எப்படி முன்னாடி சீட்டில் உட்கார வைக்கலாம், அங்கே செக்யூரிட்டிக்கு தானே மதிப்பு. செக்யூரிட்டி ஹிந்திக்காரன். அந்த செக்யூரிட்டி துறையில் இருக்கிறவனும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் தமிழ் பேசி நடிச்சிட்டு இருக்கான். அவன் கிறிஸ்டினா, மலையாளியா, முஸ்லீமா எவனுக்குமே தெரியாது. இல்லை கன்னடத்தானா, இல்லை மார்வாடியா, யாருன்னே தெரியாது. அவனுக்கு இந்த நாட்டை பற்றியோ மண்ணை பற்றியோ கவலை கிடையாது, இந்த கலாச்சாரத்தை பற்றியோ கவலை கிடையாது. இந்த மக்கள் மக்கள் இந்த கேடுகட்ட மக்கள், நாங்கள் இந்த கேடுகட்ட மக்களுக்கு நம்ம வந்து வரிஞ்சு கட்டிட்டு நாங்கள் வைக்கிறோம்ல இந்த உலகத்தை, இவனுங்களுக்கு நீ என்ன தான் செஞ்சாலும் இந்த மேலை நாட்டு கலாச்சாரம் தான் இவனுக்குள்ளே வேரூண்டி கிடக்கு. ஏன்னா இவன் வேலைக்கு வர்றான்னா இப்போ வேலையை விட்டு போட்டு வேறு வேலை தேட வேண்டியதானே. இப்போ நாங்களாம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், என்ன நடந்தாலும். இந்த இருக்காங்க பெரியவங்க ஐயா, இதெல்லாம் நம்ம நம்ம இப்போ நாங்கள் வைக்கிறத இப்போ அவங்க அவங்க வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக நல்ல உள்ளங்களுக்கு இந்த விடயங்கள் வந்து கிடைக்கட்டும். மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க. மனிதனை மனிதன் பார்த்து பயந்து ஓடும் கலிகாலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது இந்த ஐடி துறையாக இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம் தமிழ் பேசுகிற நாம் நாங்கள் நாம் எல்லோரும் அகதிகளாக அனாதைகளாக இந்த மண் சார்ந்து எந்த விதமான ஒரு உரிமையும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாம் கேடு கட்ட பயிலுவோ, எல்லாம் துட்டை வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. மலையாளத்தானுக்கு ஓட்ட போகிறீங்களா, இல்லை தெலுங்குக்காரனுக்கு ஓட்ட போகிறீங்களா, இல்லை கன்னடத்தானுக்கு ஓட்ட போடுறீங்களா, எவனுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க, தெரிஞ்சாதான் தப்பு பண்ணுறீங்க. அப்புறம் நாடு என்ன செஞ்சுது எங்களுக்கு, அரசியல் என்ன செஞ்சாங்க, அரசு துறைகள்? ஏண்டா உன் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் எவனாவது அரசு அர அரசியல் துறைக்கு வரானா முதலமைச்சரா, இந்த நாட்டோட முதலமைச்சரா? அப்புறம் நீ நியாய தர்மம் பேசுறதுல என்ன, எப்படி உனக்கு வந்து கடவுள் உதவுவான்? நீ வாழுங்காலத்தில் ஒழுங்காக இருக்கணும், உன்னை நீ ஒழுங்குபடுத்திக்கணும், உன் குடும்பத்தை நீ ஒழுங்குபடுத்திக்கணும், உன் சுற்றத்தார்களை ஒழுங்குபடுத்திக்கணும். அதுக்கு பிறகு ஊருக்கு வா, நாட்டுக்கு வா.
அதை விட்டு போட்டு நீ எதுவுமே பிறப்படுத்த நீ இந்த மண் சார்ந்தோ இல்லை இந்த வையம் சார்ந்தோ எந்த விதமான ஒரு அடிப்படை தேடு தேடல் விடயங்கள் எதுவுமே இல்லாத நீனு காம சுகத்துக்காக காம அல்ப சுகத்துக்காக வாழ்ந்து கொண்டு தத்துவங்கள் பேசுவது, வேதங்கள் பேசுவது, புராணங்கள் பேசுவது எல்லாமே பொய் தான். நடிப்பு, காம நடிப்பு, காம சுக நடிப்பு, சுகங்கள் நடிப்பு, உடம்பு சுகம், உடம்பு சுகத்துக்காக நடிக்கிறவன் தானே நீனு. அப்புறம் நீ வந்து இப்படி இருக்குதே அப்படி இருக்குதேன்னு சொல்லி போட்டு வைக்கிறதுல வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் வைக்கிறோம். இந்த ஐடி துறையில் வந்து இப்படியெல்லாம் கேடுகட்ட மனிதர்கள் தமிழ் பேசிக்கொண்டு இந்த மண் சார்ந்து, இந்த நாடு சார்ந்து, இந்த கலாச்சாரம் சார்ந்து மேலை நாட்டு மோகங்களிலே அந்த போதை மேலை நாட்டு போதை மோகங்களிலே அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவன் பொண்டாட்டியை பற்றியோ இவன் கூட பிறந்த பொறப்புக்கு பெண் பிள்ளைகளை பற்றியோ ஆத்தாளை பற்றியோ எவனை பற்றியுமே இவன் கவலைப்பட மாட்டான். மாமா வேலை பாடுறான்னா பார்த்துருவான், எல்லா வேலையும் பார்ப்பான். இன்னும் நாம் பச்சையாக சொல்லலாம், அது நம்ம அந்த பொது பொது நுண்குழாய் விழியங்களில் வந்து நாம் சில விஷயங்கள் பேசுகிறத வந்து தவிர்த்துறது நல்லது. அதனால் அவ்வளோ இவ்வளோ தான் வைக்க சொல்கிறாங்க, இவ்வளோ தான் நாங்கள் வைக்கிறோம். சர்க்குருவே சரணம்.